அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள நண்பர்களே, இன்று மே 1 உழைப்பாளிகள் தினம். உழைப்பாளிகள் இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் இல்லை. நம் தேசத்தை நவீனமாக கட்டமைத்ததில், இந்த உலகத்தை நவீனமாக கட்டமைத்ததில் உழைப்பாளிகளின் பங்கு அபரிதமானது. உழைப்பின் அருமைகளை, உழைப்பாளிகளின் பெருமைகளை இஸ்லாம் போன்று வாழ்த்தியது கிடையாது, கூறியது கிடையாது. இஸ்லாம் சொல்லுகின்ற பொழுது உழைப்பாளியின் வியர்வை உலரும் முன்பு அவருக்கு ஊதியம் கொடுத்திட வேண்டும் என்று உலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். உங்களில் ஒருவர் தமது கையால் உழைத்து உண்ணுவதை விட சிறந்த உணவை ஒருபோதும் அவர் உண்ண முடியாது. ஏனென்று சொன்னால் நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தமது கையால் உழைத்து உண்ணார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். உங்களில் ஒருவர் கயிறை எடுத்துக்கொண்டு காட்டிற்கு சென்று விறகு வெட்டி அந்த விறகுகளை முதுகில் சுமந்து அதை விற்று அப்படி வாழ்வது யாசகம் கேட்பதை விட சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்போ உழைப்பின் பெருமையை, உழைப்பின் சிறப்பை, உழைப்பாளியின் சிறப்பை இஸ்லாம் வெகுவாக பாராட்டுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி தோழர்கள் உழைப்பாளிகளாக இருந்தார்கள், சுமை தூக்கும் தொழிலாளிகளாக இருந்தார்கள், அன்றாடம் பாடுபடக்கூடிய ஒரு உழைப்பாளிகளாக, பாமர மக்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட நபித்தோழர்கள் தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வருகின்ற பொழுது அவர்களுடைய மேனியிலிருந்து வழியக்கூடிய அந்த வியர்வையின் துர்நாற்றம் ஏற்படும். உழைத்ததின் அந்த உழைப்பின் வெளிப்பாடாக வியர்வை சிந்துகின்ற பொழுது அந்த வியர்வை துர்நாற்றத்தை ஏற்படுத்துகின்ற பொழுது மக்களெல்லாம் கேட்பார்கள், நீங்கள் குளித்து கொள்ளக்கூடாதா என்று. அப்போ வியர்வை சிந்துகின்ற அளவுக்கு நபித்தோழர்கள் உழைப்பாளிகளாக இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட எல்லா தீர்க்கதரிசிகளும், எல்லா இறை தூதர்களும், எல்லா நபிமார்களும் ஆடுகளை மேய்த்த உழைப்பாளிகளாக, தொழிலாளிகளாக இருந்தார்கள் என்று இஸ்லாம் தெளிவாகவே சொல்லி காட்டுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒருவர் உழைக்கிறார், சமைக்கிறார், கடுமையான வெப்பத்தில் சமைக்கிறார். அந்த சமையல்காரர், அந்த உழைப்பாளி சமைத்து தமது எஜமானிடம் அந்த உணவை கொண்டு வந்து கொடுக்கின்ற பொழுது எஜமான் என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? நீ எனக்கு அருகாமையில் அமர்ந்து கொள் என்று சொல்ல வேண்டுமாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த சமையல்காரரிடம் ஒரு பிடி உணவோ இரு பிடி உணவோ அல்லது ஒரு கவல உணவோ இரு கவல உணவையோ அந்த எஜமானர் அந்த தொழிலாளிக்கு, சமையல் தொழிலாளிக்கு, சமையல்காரருக்கு கொடுத்து விட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. ஏனென்று சொன்னால் அவர் வெப்பத்தையும் கடுமையான வெப்பத்தையும் கடுமையான சிரமத்தையும் சகித்து கொண்டு சமைத்து கொண்டு வந்தார். அவருக்கு, அந்த உழைப்பாளிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை, எஜமானர்கள் தமக்கு அருகில் வைத்து அமர வைத்து அவருக்கும் உண்ண கொடுக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் அவருக்கு அந்த உணவிலிருந்து ஒரு பிடியோ இரண்டு பிடியோ, ஒரு கவலமோ இரண்டு கவலமோ அந்த உணவை கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். உழைப்பாளிகளை நீங்கள் பாருங்கள், அவர்கள் தமது உடலை இயந்திரமாக்கி, உழைப்பை உரமாக்கி, வியர்வையை இரத்தமாக்கி, இரத்தத்தை வியர்வையாக ஆக்கி, மனதை மரமாக்கி, எந்த அளவுக்கு இரவும் பகலும் மாடாய் உழைக்கிறார்கள், ஓடாய் தேய்கிறார்கள், மழையிலும் வெயிலிலும், கடுமையான புயலிலும் கடுமையான பனியிலும் அந்த உழைப்பாளிகள் உழைக்கிறார்கள். எனவே அந்த உழைப்பாளிகளை வைத்துதான் இந்த உலகம் இயங்குகிறது. அந்த உழைப்பாளிகளை வைத்துத்தான் முதலாளிகள் சுகபோகமாக வாழ்கிறார்கள். உழைப்பாளிகள் இல்லை என்று சொன்னால் உலகம் இல்லை, உழைப்பாளிகள் இல்லை என்று சொன்னால் முதலாளிகள் இல்லை. எனவே உழைப்பின் பெருமையை போற்றுவோம், உழைப்பாளர்களுடைய தியாகத்தை போற்றுவோம், உழைப்பாளர்களுடைய ஊதியத்தை அவருடைய வியர்வை உலரும் முன்பு இஸ்லாம் கொடுக்க சொல்லுகிறது. 2 மாதமோ 3 மாதமோ ஆண்டு கணக்கிலோ மாத கணக்கிலோ அவர்களுடைய ஊதியத்தை குறைக்காமல் கொடுக்காமல் இருப்பது மிகப்பெரிய மோசடி. இதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. எனவே இன்றைய உழைப்பாளிகள், இன்றைய தொழிலாளர்கள் நாளைய முதலாளிகள். எனவே அவர்களுக்குண்டான உரிமையை நிலைநாட்ட இஸ்லாம் இந்த தினத்தில் சூளுரைக்கிறது.